ಕರಾವಳಿಯಲ್ಲಿ ಇನ್ನೂ ಆರದ ಸುಹಾಸ್ ಹತ್ಯೆ ಕಿಚ್ಚು ನೆನೆ ಮುಸ್ಲಿಂ ನಾಯಕರ ಜೊತೆ ಪರಮೇಶ್ವರ್ ಚರ್ಚೆ ನಡೆಸಿದ್ರು ಗೃಹ ಸಚಿವರ ಜೊತೆ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡರು ಮಾತಾಡಿದ್ದೇನಾದ್ರು ಸಭೆಯ ವಿವರ ಕಾರ್ಯಕರ್ತರಿಗೆ ತಿಳಿಸಿದ್ದಾರೆ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡರು ಕೈ ಕಾರ್ಯಕರ್ತರಿಗೆ ತಿಳಿಸಿದ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡನ ಆಡಿಯೋ ಸುಹಾಸ್ ಮನೆಗೆ ಸಾಂತ್ವನ ಕೇಳೋದಕ್ಕೆ ಯಾರೂ ಹೋಗಬಾರದು ಯಾವ ಕಾಂಗ್ರೆಸ್ ಮುಖಂಡನು ಸಾಂತ್ವನವನ್ನ ಕೇಳಬಾರದು ಸುಹಾಸ್ ಮನೆಗೆ ಕೈ ನಾಯಕ ಹೋದ್ರೆ ಪಕ್ಷಕ್ಕೆ ರಾಜೀನಾಮೆ ಕೊಡಬೇಕಾಗುತ್ತೆ ರಾಜೀನಾಮೆ ನೀಡೋದಾಗಿ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡರು ಎಚ್ಚರಿಕೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಮುಸ್ಲಿಮರಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ನಡೆದ್ರೆ ವಕ್ಫ ಮಾದರಿಯ ಹೋರಾಟ ನಡೆಯುತ್ತೆ ಮಂಗಳೂರಿನ ಶಾ ಮೈದಾನದಲ್ಲಿ ಪ್ರತಿಭಟನೆ ನಡೆಸುವ ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನ ಕೊಡಲಾಗಿದೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಕಾರ್ಯಕರ್ತರಿಗೆ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡ ಮಾಹಿತಿ ನೀಡಿದ್ದಾರೆ ಸರ್ಕಿಟ್ ಹೌಸ್ ಗೃಹ ಸಚಿವ ಬಂತಿಂತೆ அதேபோல் உஸ்துவாரி சச்சிவம் பண்ணுறது அதே போல தட்சி கன்னாட் எல்லா காங்கிரஸ் முகாண்டமார் முஸ்லீம் முக்காண்டமாரும் இன்னார் பின்ன பேர முக்காண்டமாரும் இன்னார் எல்லாரும் இன்னார் அங்கே எல்லாருக்கும் முண்டைக்கு அவகாசம் கொடுத்துரு நாங்கள் காங்கிரஸ் முஸ்லீம் முக்காண்டமார்க்கு பிரத்யேகம் வைத்து அங்கே முண்டுச்சு வந்து கொடுத்துரு பற்றி ஒருத்தம் அவங்கள பேஜாரு அவங்கள ஆக்ரோஷத்தோ ஆவேசத்தோ காட்டிறார் கிரக சச்சுவரை முன்னாலும் காட்டிறாரு உஸ்துவாரி சச்சுவரை இருந்தாலும் காட்டுறாரு ஃபர்ஸ்ட்டு கைத்து அஸ்ட்ராஃபுட் விஷயத்தில் ஆய போல்த்தா அந்நியாயா அதுல போலீஸ் நாங்க காட்டியோ நிர்லக்ஷத்தனா அதை அல்லயா ப்ரத்தி ஒன்று போட்டோ பெச்சு காட்டிறாரு கமிஷ்னர் எங்கன்னா ஃபர்ஸ்டுக்கு ரியாக்ட் ஆக்கியா லோக்கல் ஸ்டேஷன் எங்க ரியாக்ட் ஆக்கியாரு அதுல பின்ன எஃப்ஐஆர் ஆக்கி பாடி காட்டோக்கு எத்தனை டிலே ஆக்கி அது பாடி காட்டில பின்னோ நடு எங்கனை அதுல பின்ன ஆஹ் அதில் ஒருத்த யூடிஆர் ஆறு ஆ கும்பல் இன்னொன்றா கையில் யூடியர் ஆக்கப்பாட்டுறாரு பின்ன அதில் பின்ன அதோ காவு ஜாஸ்தியாயப்படுறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாட்டுறாரு அதில் பின்னிட்டுக்கு சுஹாஷ் ஷேட்டர் மர்டர் கேஸ் சுபாஷ் ஷேட்ர மர்டர் ஆயிடு அது ஆறாக்கிட்டார் அவங்கள மேலே கடினமாய கிராமம் எடுக்கட்டும் அதுக்கு எந்த நாங்களோ தக்கராறு இல்லை பட் ஆ ஆ ஸ்பாட்டில் மர்டர் ஆயப்பா மர்ட்ராயல் பின்னத்தாய பிளவணிகை எத்தரால மேலே ஸ்டாப்பிங் ஆயிடு அவங்கள இன்னும் அரெஸ்ட் ஆக்கிட்டல ஆஹ் ஸ்டாபிங் காரணம் பந்து கரை கொடுத்தாங்க பந்து கரை கொடுத்தோம் எந்தி அரெஸ்ட் ஆக்குல ஆஹ் பந்துக்கு லாஸாரு அவட ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கள பில்லு கெட்டுறாங்க இது எல்லா பயங்கர ஒரு ஆக்ரோஷ படிச்சிறார் இது எந்தி சொன்னவங்கள சொன்னு நாங்க யாரு காங்கிரஸ் பக்கெட் பிடிக்கிறோம்னு விசாரிக்கான்டா நான் எந்த நான் ஏன் பார்ட்டிலும் இல்லாதோனும் ஒன் ஐயா ஆயங்கும் நானு ஆ சபையில பட் ஆய் நான் இண்டு போயிருந்தேன் ஆஹ் பொய்த்தாம்போ காங்கிரஸ்ரோ முகண்டமார் எங்கன்னா முண்டிறாருன்ட்டு அதை நான் குண்துண்டு அது நாங்களோ சவுல்பாயை டிக்கு நாங்களோ இதே போல் சுயேல்காந்தக் முண்டிரு அதே போல் நாங்களோ அஷ்ரப் மேயர் நாசிர் லக்கி ஸ்டார் முண்டிரு செம்மை ஆளுமாறு மாற்றமல்ல கிரக சச்சவரோ பிரச்சனை ஆக்கிடு சுயல்பாய் பப்ளிக் கேட்டோண்டுள்ளார் நீங்கள் ஆறு கிரக சச்சிவாக பிஜேபியில் கிரக சச்சிவன் பப்ளிக்கை நாங்கள் ஆன்சர் ஆக்கணும் நாங்கள் ஓட்டிட்டோ நாங்கள் ஓட்டு கேட்ட ஆளுமாறு நங்கோஸ்கரம் ஓட்டிட்ட ஆளுமார் நாங்கள் எந்த ஆன்சர் ஆக்கணும் நாங்கள் குறைய வேடிக்கை வச்சிடா மற்றது பந்து கரை கடத்தோண்டு அரெஸ்ட் ஆக்கணும் ನೀವು ಹೋಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಫೋನಲ್ಲಿ ಅರೆಸ್ಟ್ ಹಾಕೋಣ ಅದೇ ಕೊರೆ ಬೇಡಿಕೆ ಬೆಚ್ಚಿರ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಬಿಲ್ ಕೊಡ್ಕೊಂಡು ಈಗನ ನಾವು ಬೇಡಿಕೆ ಬೆಚ್ಚಿರ ಪಿನ್ ಎತ್ತರ ಸ್ಟ್ಯಾಪಿಂಗ್ ಏಟ್ ತ್ರೀ ನಾಟ್ ಸೆವೆನ್ ಇರೋಣ ಅದೇ ಪೋಲೆ ಕೇಸಲು ಯು ಎ ಪಿ ಬಗ್ಗೆ ಹೆಚ್ಚಿನ ಡೀಟೇಲ್ಸ್ ಕೊಡ್ತಾರೆ ಭರತ್ರಾಜ್ ಇದ್ದಾರೆ ಸಂಪರ್ಕದಲ್ಲಿ ಭರತ್ರಾಜ್ ಕರಾವಳಿಯಲ್ಲಿ ಕಿಚ್ಚು ಇನ್ನೂ ಆರಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಪಕ್ಷ ಮತ ಅನ್ನೋ ಲೆಕ್ಕಾಚಾರವೇ ನಡೀತಾ ಇದೆ ಹೊರತು ಮಾನವೀಯತೆಗೆ ಬೆಲೆನೇ ಇಲ್ಲ ಅಂತ ಮುಸ್ಲಿಂ ಮುಖಂಡ ಹೇಳಿರುವಂತ ಮಾತು ಕೇಳ್ತಾ ಇದ್ರೆ ಮತ್ತೊಂದು ಸುತ್ತಿನ ಕಿಚ್ಚಿಗಿದು ಕಾರಣ ಆಗತ್ತಾ ಏಷ್ಯಾ ನೆಟ್ ನ್ಯೂಸ್ ನೆಟ್ವರ್ಕ್ ಪ್ರಸ್ತುತಿ ನೀವು ನೋಡ್ತಿದ್ದೀರಾ ಏಷ್ಯಾ ನೆಟ್ ಸುವರ್ಣ ನ್ಯೂಸ್